ராரி ராரி ராரோ எங்கண்ணே ராரி ராரி ராரோ. ஆஸ் ராரி ராரி ராரோ எங்கண்ணே ராரி ராரி ராரோ. எங்கண்ணே நீ ராரி கழுதவளோ, எங்கண்ணே நீ ராமர் கதை கேட்டவளோ. ஆஸ் தூரி தூரி தூரரோ எங்கண்ணே தூரி தூரி தூரரோ. எங்கண்ணே நீ தூரி கழுதவளோ, எங்கண்ணே நீ தூரமர் கதை கேட்டவளோ. ஆஸ் எங்க அண்ணான கண்ணுறங்கு எங்கண்மணியே நீ உறங்கு. ஆஸ் இன்னைக்கு பொன்னாளே நகசுரோ எங்கண்ணனுக்கு பூமி எங்கு அம்படி வரு. இன்னைக்கு பொன்மாமஞ்சிருவரு எங்கண்ணே பொன்மாமஞ்சிருவரு. இன்னைக்கு பொன்மாமஞ்சிரு கூட எங்கண்ணனுக்கு ஒரு பொண்ணுச்சாரோ கூட வரு. ஆஸ் எங்க அண்ணானோ கண்ணுறங்கு என் கண்மணியே நீ உறங்கு. இன்னைக்கு தங்கத்திலே நகசுரோ எங்க அண்ணனுக்கு தடமேங்கு அம்படி வரு. எங்க அண்ணன் தாய் மாமஞ்சிருவரு எங்க அண்ணன் தாய் மாமஞ்சிருவரு. இன்னைக்கு தாய் மாமஞ்சிரு கூட எங்க அண்ணன் உனக்கு ஒரு தங்கச்சாரம் கூட வரு. ஆஸ் ராரி ராரி ராரோ எங்க அண்ணன் ராரி ராரி ராரோ.
என் கண்ணானோ கண்ணுறங்கு, என் கண்ணானோ கண்ணுறங்கு, ஏன் கண்மணியே நீ உறங்கு, ஏன் கண்மணியே நீ உறங்கு. ஆ இந்த பாட்டு தாலாட்டு பாட்டு கேட்டு பாருங்கள். கேட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குதுன்னு. நன்றி, வணக்கம்.